சாண்டில்யனின் கடல் புறா பாகம் 44. தொடர்ந்து இளைய பல்லவன் அனப்பாயனிடம் ஆவேசமாக பேசினான். அது மட்டுமல்ல, கடந்த 6 மாதங்களில் கலிங்கத்து மரக்கலங்கள் பலவற்றை கைப்பற்றி இருக்காவிட்டால் நீங்கள் உங்கள் மரக்கலங்களுடன் இங்கு வந்திருக்க முடியாது. இப்போது கலிங்க போர்க்கப்பல்கள் நடுங்குகின்றன. இதற்கெல்லாம் காரணமாயிருந்தது இந்த கொள்ளைக்காரன் மட்டுமல்ல, என் கடற்புறா, என் காஞ்சனா, என் மஞ்சளழகி. இரு இரு இரு, ஏதோ பெண்களின் பெயர்களை சொல்கிறாயே. ஆம், அவை என் மரக்கலங்களின் பெயர்கள். கொள்ளைக்காரனால் காப்பாற்றப்பட்ட இரு பெண்களின் பெயர்கள். பல நல்ல காரியங்களை செய்திருக்கிறாய். அதற்கு கொள்ளைக்காரனாக மாற வேண்டுமா? ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யம் ஆளும் தீவுகளில் தமிழர் நிலையைக் கண்டேன். சட்டத்துக்கு இங்கு வேறு என்பதை புரிந்து கொண்டேன். கொள்ளைக்காரன் ஆனேன். ஆனால் இன்று மக்கள் உன்னை பற்றி பெருமையுடன் பேசுகிறார்கள். கருணாகரா, மன்னர் வீரராஜேந்திர சோழனின் நிலைமை மிகவும் சங்கடமானது. கலிங்கமும் ஸ்ரீ விஜயமும் உன்னை எதிர்த்து வீரராஜேந்திரிடம் தூதுவர்களை அனுப்பியிருக்கின்றன. ஆகையால் தான் உன்னை சிறை செய்ய என்னை அனுப்பியிருக்கிறார். மேலே சொல்லுங்கள் அனப்பாயரே. மேலும் சொன்னார், ஜெயவர்மனையும் பீமனையும் விட இளைய பல்லவன் பெரிய கொள்ளைக்காரன் அல்ல என்று. சிறை செய்ய உத்தரவிடுங்கள் அனப்பாயரே. நான் சிறைப்பட்டாலும் என் நண்பர் அனப்பாயர் குலோத்துங்கன் கையால் தான் சிறைப்படுகிறேன். கருணாகரா, உன்னை சிறை செய்து காவலில் வைத்து விடுகிறேன். ஆனால் காவலிலிருந்து தப்பிச் செல்வது உனக்கு ஒரு பிரமாதம் இல்லை என்பது எனக்கு தெரியும். தப்பியதும் நீ கடல் மோகினிக்கு செல்ல வேண்டாம். வேறெங்கு செல்ல வேண்டும்? அட்சயமுனைக்கு செல். கூடவே காஞ்சனாதேவியையும் அழைத்துச் செல். காரணம் உனக்கே பிறகு புரியும். அனப்பாயரே, காஞ்சனாதேவியையும் அழைத்துப் போக சொல்கிறீர்களே, அதில் உனக்கென்ன கஷ்டம்? அது மட்டுமல்ல, காஞ்சனாதேவிக்கும் இதில் ஆட்சேபனை இருக்காதென்று நினைக்கிறேன். கடாரத்து இளவரசியை தவறாக எடை போட்டிருக்கிறீர்கள். நீ காஞ்சனாதேவியை விரும்புகிறாய், அவளும் உன்னை விரும்புகிறாள். நீங்கள் தனித்துச் செல்ல உதவி செய்கிறேன். அப்படி செல்வதானால் அட்சயமுனைக்கு ஏன் செல்ல வேண்டும்? மாநக்கவாரத்தில் உள்ள கடல்மொழியிடமே சென்று விட்டால் என்ன? நம் திட்டத்துக்கு அது உகந்தது அல்ல.
அட்சயமுனையில் குழுக்களின் நடமாட்டம் இன்னும் இருக்கிறது. அட்சயமுனை அக்கறையில் இருக்கிறது. நான் இக்கரையிலும் நீ அக்கறையிலும் இருப்பது ஸ்ரீ விஜயத்தை பிடிப்பதற்கு உதவும். இதை கேட்டதும் இளைய பல்லவன் பிரமித்தான். அனப்பாயன் வீரர்களை நோக்கினான். இந்த கொள்ளைக்காரனை காவலில் வையுங்கள். என் அனுமதியின்றி யாரும் இவனை பார்க்கக்கூடாது. இந்த உத்தரவை குணவர்மருக்கு தெரியப்படுத்துங்கள் என்று உத்தரவு போட்டான். பின் இளைய பல்லவன் அருகில் வந்து அவன் காதுக்கருகில், அட்சயமுனைக்கு சென்றால் மஞ்சளழகியும் இருக்கிறாள், போய் வா என்று ரகசியமாக சொல்லிவிட்டு சென்றான். மஞ்சள் அழகியின் நினைப்பு என்னவோ செய்தது இளைய பல்லவனை. அந்த அறையில் இருந்த மஞ்சத்தில் படுத்தான். கண்களை மூடினான். மஞ்சள் அழகியுடன் பழகிய நாட்களை எண்ணி மகிழ்ந்தான்.